அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 840 நாளை நெருங்குகிறது. ஆனால் நேற்றும் ஈரான் அமெரிக்கா என்ற பேச்சு முன்னிலை வகித்தது. ஆனால் பின்னால் எப்ஸ்டீன் ஃபைல் பேச்சுக்கள் இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தை ஒரு உலுக்கு உலுக்கவே செய்திகளெல்லாம் பின்னுக்கு போய்விட்டது. இதில் இஸ்ரேலில் நேற்று ஒரு பெரிய ட்ரில் ஒன்று நடந்திருக்கு. சிமுலேட்டிங் ட்ரில் என்று சொல்கிறார்கள். அதுக்கு அதாவது ஈரான் ஒரே நேரத்தில் 2000 ஏவுகணைகளை கொண்டு தாக்கினால் இஸ்ரேல் எப்படி இருக்கும், அதனால் வரக்கூடிய டேமேஜஸ், அதனால் வரக்கூடிய இழப்பு, மக்களை அங்கே எங்கேயுமா ஓட சொல்கிறது, இதெல்லாம் எப்படி இருக்குன்னா ஒரு போலி, அதை மாக் ட்ரில்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு ரிஹர்சல் ஒப்பனை நடத்தி பார்த்துருக்கிறது. அதில் என்னென்னா, மிலிட்ரி ஆஃபீஸர் சொல்லி தான் தப்ப மாட்டோம், இந்த அறிவிப்பை கொண்டு போய் மக்கள்கிட்ட சொல்லி நாங்கள் இப்படி ஒரு இது நடத்த போகிறோம் அப்படின்னோடனே அவங்க பேனிக் ஆகுறாங்க. ஏற்கனவே முக்கால்வாசி பேர் இஸ்ரேலை விட்டு எப்படா வெளியில் போவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பவர்கள் இப்போ அதை பெருசாக எதிர்க்கிறாங்க. இஸ்ரேல் is not சேஃபுங்கிற முடிவுக்கு மக்கள் வந்து விட்டார்கள். இந்த ட்ரில்லை நம்ம அரேஞ்ச் பண்ணாமல் இருந்திருந்தா மக்கள் ஏதாவது சுமூகமாக முடிஞ்சிரும் போல தெரியுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னு அறிக்கை கொடுத்துருக்கு. இதில் என்னன்னா, விட்காஃப் ட்ரம்ப், அதாவது ட்ரம்ப்போடைய special envoy to the Middle ஈஸ்ட்னு அவனுக்கு ஒரு பேர். அதாவது ட்ரம்ப்போடைய சிறப்பு தூதர் மத்திய கிழக்கு அவர், ட்ரம்ப்போடைய மருமக கோசர், இஸ்ரேலுடைய மொசாது, சின்பத்து, டிஃபென்ஸ் மினிஸ்டர், இவங்க எல்லாரும் சேர்ந்து நேற்று நத்தியான்கோட ஒரு ஆலோசனை. இப்போ ஈரான் வந்து அதனுடைய போக்கில் இருந்து கொஞ்சம் மாற மாட்டேன்னு சொல்லிடுது. அமெரிக்கா வேற வழி இல்லாமல் ஒரு பேச்சுவார்த்தை போய் அப்படி தன்னுடைய முகத்தை காப்பாற்றி கொண்டு வெளியில போகணுங்கிற ஒரு நிலை. இந்த நிலையில நாங்கள் வந்து ஈரானோட டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் தான் வச்சுக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றியும், காசாவினோட ரிகன்ஸ்ட்ரக்ஷன் மறு கட்டுமானத்தை பற்றியும் பேசியிருக்காங்க. அப்போ நெத்தன்யாகு நடக்க முடியாத ஒரு 4 விஷயத்தை சொல்லியிருக்காங்க. என்னன்னா, முதல்ல ஹமாஸு டிசார்ம் பண்ணணும், ஹமாஸு கையில் ஆயுதம் இருக்கக்கூடாது. இது நடக்க போகிறதில்ல. அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் பேச்சுவார்த்தையினுடைய எந்த கட்டத்திலும் எங்களுடைய ஆயுதத்தை கீழே வைப்போம் என்று சொல்லவில்லை.
அது போச்சா? ரெண்டாவது, அந்த ரிகன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எப்போ ஆரம்பிக்கலாம்னு சொன்னால் கம்ப்ளீட்டாக எங்களுக்கு பாதுகாப்புக்கு ஒரு சுவர் கட்டணும் காசாவை சுற்றி. அதுக்கு பிறகுதான் ரிகன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ணணும். எங்களுக்கு சேஃப்டியை உத்தரவாதம் பண்ணாத, எங்களுக்கு பாதுகாப்பை உத்தரவாதம் பண்ணாமல் அங்கே நீங்கள் ரிகன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அதாவது நியாயத்தை பார்த்தா மத்தியானுக்கு தலையில் ரெண்டு கொட்டு கொட்டி பணம் கொடுடா, கெட்டின நீ இடித்தா நாங்கள் கெட்ட வேண்டியது இருக்கேன்னு சொல்லணும். அதை சொல்லாமல் அவன் கண்டிஷன் போடணும், அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த கண்டிஷன் என்னன்னா, காசால யாருடையும் ஆயுதம் இருக்க கூடாதான், ஹமாஸ்ட மட்டும் இல்லை, யாருடையும் ஆயுதம் இருக்க கூடாதான். அப்போ இந்த கண்டிஷன் எல்லாம் ஒத்துக்கிட்டது, இது என்ன நடக்கக்கூடியதல்ல. ரெண்டாவது, ரீஜனல் சேஃப்டி வேணுமா அவனுக்கு. இது வரைக்கும் ரீஜனல் கிங் அவர் நினைச்சா கத்தரை தாக்குவார், சவுதியை மிரட்டுவார், ஜோர்டானை மிரட்டுவார், எகிப்தை மிரட்டுவார். ரீஜனல் சேஃப்டி வேணுமா, அதை உத்தரவாதம் கொடுக்கணுமா. இந்த மூணுமே கற்பனையானது, தேவையற்றது, நடக்காதது. ஆனால் அவங்க இவர்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தைக்காக உட்கார்ந்துருந்துருக்காங்க. அடுத்து இந்த டென்ஷன் என்னாச்சுன்னு பார்ப்போம். ஈரானும் அமெரிக்காவும் இஸ்தான்புல்ல பேசுதான் நான் சொன்னால் உடனே நேயர்கள் சிலர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, துருக்கியை நம்ப முடியாதனால ஓமனுக்கு போகிறோம்னு ஈரான் சொல்லிட்டுது. அப்போ ஈரானுடைய தேர்வு தான் ஓமன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நியூக்ளியர் டாக்ஸ் எல்லாம் இந்த அணு ஆயுதம் பற்றிய பேச்சுக்கள் எல்லாம் ஓமன்ல தான் நடந்திருக்கு. அதனால அதுதான் எங்களுக்கு உகந்த இடமாக தெரிகிறது, துருக்கி எங்களுக்கு உகந்த இடமா தெரியல. அப்போ துருக்கியினுடைய முனாஃபிக் தனத்தை அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ பேச போகிறது தலைவர் யாரும் வரப்போறது இல்லை, எல்லாமே அபிஷியல்ஸ் தான், அதிகாரிகள் தான் பேச போறாங்களாம். ட்ரம்புடைய நிலைமை பாருங்க, இவ்வளோ நாள் அண்டர் கிரவுண்டில் எக்கச்சக்கமாக ஈரானுக்கு ப்ரெஷர், ஒரு பேச்சுவார்த்தை வாரேன்னு சொல்லி எங்களை அடிச்சு போடாத, எங்களை அடிச்சு போடாதேன்னு. இப்போ பேச்சுவார்த்தைக்கு வந்த பிறகு மிசில் ப்ரோக்ராம் பேச்சுவார்த்தையே கிடையாதுன்னா, மிசிலை பற்றி எதுவுமே பேசக்கூடாது, யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை பற்றி நீ பேசக்கூடாது, அணு ஆயுதத்தை தயாரிக்கிறதா இல்லையாங்கிறத பற்றி நாங்கள் இன்னும் முடிவெடுக்கலை, முடிவு எடுத்தால் அதுக்கு பிறகு செய்வோம். ஆனால் அவங்கள்ட்ட அணு ஆயுதம் இருக்குங்கிறதெல்லாம் மற்றவங்களெல்லாம் சொல்லக்கூடிய செய்தி. ஏன்னா இதில் முட்டாளாக இருக்க முடியாது. இவன் அணுகுண்டை வச்சுக்கிட்டு இவனும் இது பண்ணுவான், அது அணுகுண்டு சுமந்து வரக்கூடிய அர்மாட்லா வருதுன்னு இவன் சொல்லுவான், அப்ரஹாம் லிங்கன் வருது நியூக்ளியர் பவர்டு அப்படிம்பா. இதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்க முடியாது. அவங்க அவங்களோட கண்டிஷனை தெளிவாக சொல்லிட்டாங்க. வா கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு டீயை குடிச்சிட்டு போவோம், அதோட போய் தொலை அப்படின்னு சொல்லி அந்த ஈரான் அமெரிக்கா டென்ஷன் குறையுது. கம்யூனிகேஷன்ஸை எல்லா சேனல்லையும் ஓப்பன் பண்ண போகிறாங்களாம். அதை ட்ரம்ப் நத்தியான்கிட்ட சொன்னால் நத்தியானுவை பார்த்து ஏ தோற்று போனோம் அப்படின்னு சொல்ல மாதிரி இருக்குது. ஆனால் அது ஒரு பெரிய ஆலோசனை மாதிரி போட்டு நத்தியானுடைய இதெல்லாம் கண்டிஷன்லாம் சொல்கிறாங்க. ஈரான் தன்னுடைய கண்டிஷன்லாம் பலமாக சொல்லிட்டுது. இப்போ அமெரிக்கானுடைய செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மாரியோ ரூபியோ, இவ்வளவு அக்ரஸிவான, அதாவது இவ்வளவு கெடுபிடியில் நிறைந்த ஒரு நிபந்தனையை போடக்கூடிய ஈரானை நம்ம ஒன்றும் செய்ய முடியல, இது வந்து எனக்கு அவமானமாக இருக்குன்னு சொல்லியிருக்கான். அப்படின்னா ரிசைன் பண்ணிட்டு போன்னு சொல்லணும், அங்கே யாரும் சொல்றதுக்கு இல்லை. இப்போ நம்ம காசாவுக்கு வந்தோம்னு சொன்னால் இதில் இன்னொன்று நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஈரானோட விஷயத்தில் அப்பாஸ் அகாசின்னு சொல்லக்கூடிய ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அருமையாக அந்த மொத்த கல்ஃப் கண்ட்ரிஸையும் தன்னுடைய பக்கத்துக்கு கொண்டு வந்துட்டார். திரும்பி திரும்பி விசிட் பண்ணி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்துட்டார். இப்போ ரீஜனல் பிளேயர்ஸ் ஈரான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் பயப்படக்கூடிய ரீஜனல் பிளேயர்ஸ் யாருன்னா ஈராக்கில் இருக்கக்கூடிய முஜாஹிதீன் ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா நேற்று தெளிவாக அறிக்கை விட்டுட்டு, நாங்கள் எங்கள் கவர்மெண்ட்டோட மோத மாட்டோம், இஸ்ரேலோட மோதுவோம். அப்போ இஸ்ரேலுக்கு ஒரு நிரந்தர பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. நார்தன் இஸ்ரேலுக்கு, வடக்கு இஸ்ரேலுக்கு யாருமே போக மாட்டேங்கிறாங்கங்கிற ஒரு பெரிய, அங்கிருந்து வர இந்த ரெஃப்யூஜிஸ் ஃப்ரம் the நார்த்துன்னு ஒரு காலத்தில் பேசினான்னு பாருங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, அவங்க யாரும் போக மாட்டேங்கிறாங்க. அப்போ இவன் நத்தியானுடைய எல்லா கண்டிஷனுமே அவனோட சரண்டரை தான் காட்டுது. அவனை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் வேணுமா, அதுக்கு ஒரு பெரிய செவரை கட்டணுமா, செவரை கட்டியே உள்ள வாழ்ந்து அடுத்தவன் பூமியில வாழ்ந்து கதையை ஓட்டிடலான்னு நினைக்கிறான். இதெல்லாம் ஒரு பெரிய சோர்வை எல்லாருக்கும் மனசுலையும், அதாவது இஸ்ரேல் இருக்கக்கூடிய மக்களுடைய மனசுல பெரிய சோர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்தது நம்ம காசாக்கு வந்தா என்ன ஆயிட்டு, காசா நேற்று திடீர்னு ஒரு தாக்குதல் கான் யூனிஸில் நடத்தியிருக்கான். நடத்தி நேற்று மட்டும் 24 பேர், 13 பேர் இறந்துருக்காங்க. சீஸ்ஃபயருக்கு பிறகு, அதாவது போர் நிறுத்தத்துக்கு பிறகு 556 பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள், 1500 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். ஹமாஸ் வந்து நீ ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை எப்படியா முறிக்கணும்னு பார்க்குறாங்கிறது எங்களுக்கு தெரியுது. ஆனால் நாங்கள் ஒவ்வொரு ஃப்ரான்லேயும் ஒன்றை தோக்கடிச்சுக்கிட்டே இருக்கோம். ரஃபா கிராசிங்கை ஓப்பன் பண்ண வேண்டியது வந்தது உனக்கு விரக்தியாக இருக்குது, சரிதான். ஆனால் ரஃபா கிராசிங்கில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, ரஃபா கிராசிங் இப்போ ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா கண்டிஷன் போட்டான்? என்ன கண்டிஷன் போட்டான் தெரியுமா? அதாவது ரஃபாவை விட்டு யாரும் போகக்கூடாது, ரஃபாவில் நாங்கள் ஹியூமானிட்டேரியன் சிட்டி, மனிதாபிமானம் மிக்கக்கூடிய எல்லா உணவுப் பொருட்களும் கடைகளும் அது இதுவும் கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய மாநகராட்சியை ஏற்படுத்த போகிறோம். காசால இருக்கக்கூடிய மொத்த குடிமக்களும் அந்த ஹியூமானிட்டேரியன் சிட்டிக்கு வந்துட்டா நிம்மதியாக வாழ்வார்கள், மீதி இடம் இவனுக்கான். இப்போ அதில் வந்து எக்கச்சக்கமாக பணத்தை செலவழிச்சான். இப்போ ரஃபா கிராசிங் ஓப்பன் பண்ண பிறகு அந்த ஹியூமானிட்டேரியன் சிட்டி, இது வந்து முன்னாடி நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய ஜெனரல்ஸ் பிளானுடைய அவுட்கம், அது அவுட்டு. அப்போ இப்போ ரஃபா கிராசிங் வழியாக போகிறவங்கள ஹராஸ் பண்ணுறான். அதில் அந்த ரஃபா கிராசிங் போன மெடிக்கல் இதுக்கு போன ஒரு சகோதரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காசாலே இருந்து செத்து தொலைவோம், இந்த ரஃபா கிராசிங்கை தாண்டி போகிற முன்னாடி உயிர் போகுது அப்படின்னு. ஆனால் அங்கே இருந்து வரக்கூடியவங்க இந்த யுத்த காலத்தில் வெளியே போன பாலஸ்தீனர்கள் ஓடி ஓடி வந்துடுறாங்க. அவங்க இந்த பூமியை விட்டு பிரிவதற்கு இல்லை.
அதனால் ஹியூமானிட்டேரியன் சிட்டி எவாக்குவேஷன் இதெல்லாம் நின்று போச்சு. இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அடி. அடுத்தது நம்ம ஹிந்து ரஜப் குரூப்பு ஒரு நல்ல வேலை செய்கிறாங்க. அவங்க என்ன செய்திருக்காங்கன்னா, அதி கார்னின்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்ரேலிய தளபதி, இவன் வீடுகள் பள்ளிவாசல் இதை இடிக்கிறதே தான் அவனுக்கு வேலை. பள்ளிவாசலை கண்டா டக்குன்னு இடிச்சிருவான் காசாக்குள்ளால. அவன் வந்து பெரு நாட்டில் பெருவில் இருக்கும்போது அவன் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் போட்டு அங்கிருந்து ஓடி பிரான்ஸுக்கு போய் பிரான்ஸில் ஒரு கம்ப்ளைண்ட் போட்டு பிறகு இப்போ அமெரிக்காவுக்கு ஓடி வந்திருக்கான். வந்தது மட்டும் இல்லை, அவர் போஸ்டன் யூனிவர்சிட்டியில் பேசவும் போகிறாராம். அவருக்கு மேலே அமெரிக்காவினுடைய 8 ஸ்டேட்டில் அவன் எங்கெல்லாம் செஞ்சிருக்கானோ அங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அதனால் அவன் ப்ரோக்ராம் நடக்குமா நடக்காதான்னு தெரியுது. இதில் நமக்கு என்னென்னா அந்த அதிகாரியினுடைய விஷயத்துல இருந்து நம்ம தெரிஞ்சிட வேண்டியது, சாதாரணமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய மனநிலையில் அன்னைக்கு இருந்த முஸ்லீம்கள்ட்ட அந்த ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் செகண்ட் ஜெனரேஷன் முஸ்லீம்கள்ட்ட இருந்த மனநிலைங்கிறது வேற. இன்னைக்கு இருக்கக்கூடிய மனநிலையில ஒரு எப்போ காசில் ஆதேசம் எல்லாமே முடிஞ்சு போச்சுலப்பா, இப்போ ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் கூட நமக்கு யுத்தம் வரலை அப்படின்னு நான் சோர்ந்துக்கிட்டு வேற பக்கம் நம்மளோட கவனத்தை திருப்பக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். சாதாரணமாக சில தன்னார்வ குழுக்கள் இங்கேயும் நம்ம பாபரி மஸ்ஜிதுக்கு பிறகு நிறைய அமைப்புகள்லாம் வந்தது. பிறகு இன்னைக்கு அதை எல்லாரும் முஸ்லீம்கள் பக்கத்தில் நிற்கிற நேரத்தில் முஸ்லீம்கள் அந்த இஷ்யூ எடுக்கலை. அப்போ அதே போல் இல்லை பாலஸ்தீன மக்கள் எங்கே இருந்தாலும், இப்போ லண்டனில் 100 பேர் ஜெயிலில் இருக்கான். பாலஸ்தீன ஆக்ஷன் குரூப்னு இது டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் பிராண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நேற்று லண்டன் பார்லமெண்ட்ல அதை ரொம்ப அசிங்கமான கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸ்டாமர் வந்து ரொம்ப திக்குவாயனா போய் ஸ்டாமரிங்காகவே போயிட்டான். அப்போ இந்த ஹிந்து ரஜப் குரூப்போட ஒர்க்கு உலக மக்களுக்கு இதுபோல அநியாயங்களால் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு ஒரு பெரிய பாடம். இந்த பாடம் என்னவென்று சொன்னால், இந்த இவனால எங்க போனாலும் நாங்கள் விட மாட்டோம், எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு யாரும் நினைக்காதீங்க, ஒன்றும் முடியல. கடைசி இஸ்ரேலிய இராணுவத்தினரை கூட உலகத்துல எந்த பகுதியிலும் இஸ்ரேலிருந்து தப்பி வந்துட்டான், ஆனா உலகத்துல எந்த பகுதியிலும் இருந்தாலும் அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டும், நீதியின் நிறுத்தப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் கவனமாக இருக்கிறோம்னு அமைதியான வேலை. இப்போ சில கான்ஃப்ளிக்ட் நேரங்களில் இருக்கக்கூடிய பரபரப்பு போய்விட்டால், கான்ஃப்ளிக்ட் நேரங்களில் அதாவது பிரச்சனைக்குரிய நேரத்தில் நிறைய அமைப்புகள்லாம் வரும், அப்புறம் கொஞ்சம் நாளையில காணாமல் போயிடும். அந்த பிரச்சனை அவங்கவே அப்படியே காணாமல் போயிடும். ஏன்னா மீடியா அட்டென்ஷன் கிடைக்காது, மீடியாவினுடைய இது கிடைக்காது. அப்படி அதனால மக்கள் ஒரு பெருசாக இதை அதை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க இன்னும் நினச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஹிந்து ரஜ குரூப் அதிலெல்லாம் வித்தியாசமான ஒரு பாடத்தை உலகத்தில் இதுபோல் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு எடுத்து சொல்லி கொண்டு இருக்கிறது. அடுத்தது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா என்ன செய்யுதுன்னா, நாங்கள் எங்கள் அரசாங்கத்தோட சண்டை போக மாட்டோம், ஆனால் ஈரானுடைய நகர்வுகளை பார்த்து கொண்டு இருக்கிறோம், ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அப்போ இங்கே ஒரு ரீஜனல் குரூப் எப்படி ஆகி போச்சுன்னு சொன்னால், ஈரான் தலைமையில் முஜாஹிதுகள் கூட்டம் அந்த கல்ஃப் கண்ட்ரீஸில் ஃபுல்லாக இருக்குது. ஏமனு, லெபனானு, ஈராக்கு, இங்கே கன்ஃபார்ம்டாக இருக்கு. மற்ற இடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக துளிர்ந்து கொண்டு வருகிறது. அதனால் இப்போ இஸ்ரேல் முழுக்க முழுக்க பாதுகாப்பற்ற ஒரு ஸ்டேட்டு. அது நத்தியானு கெஞ்சாத குறையாக சொல்லியிருக்கேன், ஐயா நீங்கள் ஈரானோடய ஒப்பந்தம் போட்டுருக்க போல தெரியுது. இப்போ அதுக்கு பிறகு எங்களுடைய பாதுகாப்புக்கு, ரீஜனல் பாதுகாப்புக்கு, வட்டார பாதுகாப்புக்கு நீங்கள் உதவி செய்யணும். உன்னோட முனாஃபிக்தனம் தான்டா கத்தரில் அடித்தா, அதனால சவுதி கண்ட்ரீஸ்லாம் இப்போ போயிட்டு இப்போ நீயே வந்து எனிமி ஸ்டேட்டு ரெசல்யூஷன் கொண்டு வர, அப்போ அப்ரஹாம் அக்காடை நீயே உடைத்து விட்டாய் என்று அழுத்தமாக சொல்லி இருக்கிறார்கள். இப்படி இந்த யுத்தத்தின் பல்வேறு கட்டங்களிலும் பாலஸ்தீன மக்களுடைய ஷஹாதத்து, அந்த போராளிகளுடைய இப்போதைய பொறுமை, இவை எல்லாம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கின்றன. மறு கட்டுமானங்கள் தொடங்கும். எப்படி ரஃபாவுக்காக காத்திருந்து இப்போ அதில் கொஞ்சம் கெடிபிடி இருக்கு, அது போயிட்டுனா முடிஞ்சு போச்சு. அதை எகிப்து ஒரே ஐடியா போடா, இது என் கிராசிங், நீ என்ன இங்கே வந்த ஆதிக்கம் செலுத்தான்னு சொல்லுதான் உண்டு. ஆனால் எகிப்து மண்டியிட்டு கிடப்பதால் இஸ்ரேலில் அது நடக்கலை. ரஃபா கிராசிங் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ பேஷண்ட்ஸு ரஃபா கிராசிங்கில் போகிறது கஷ்டமாக இருக்கனால அவங்க வழக்கமாக போயிட்டு இருந்த வெஸ்ட் பேங்க் வழியாகவும் அல்லது மற்ற திறப்புகள் வழியாகவும் தான் வெளிநாடுகளுக்கு சென்று ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க 18,500 இருந்தது, இப்போ 15,000 குறைஞ்சிருக்கு. அப்போ 3,000 3,500 பேர் வெளியில ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டாங்க. இப்படி ஒரு சுமூக நிலையை எட்டி இருக்கிறது. காசா இவன் இப்போ வெஸ்ட் பேங்க்ல போய் எல்லா அநியாயத்தையும் பண்றான். அதுவும் ஒரு கட்டத்தில் இவன் நிறுத்த வேண்டியதான் வரும். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாகிர் தவான் அல்ஹம்துலில்லாஹ்.